Chennai Vadapalani Murugan கோயிலில் வைகாசி விசாக தேரோட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் தகவல்களை நமது செய்தியாளர் வினோத்திடம் கேட்கலாம். வணக்கம் வினோத், அங்கு வழிபாட்டிற்கு வரும் பக்தர்களுக்காக என்னென்ன ஏற்பாடுகள் எல்லாம் செய்யப்பட்டுள்ளது, விவரங்களை பதிவு பண்ணலாம்.
மோனிஷா, நாம் தற்பொழுது சென்னை வடபழனி முருகன் கோயிலில் நின்று கொண்டிருக்கோம். இந்த இடத்தில் வைகாசி விசாகம் பிரம்மோற்சவ திருவிழா கடந்த 13ஆம் தேதி கொடியேற்றத்துடன் துவங்கியது. இந்த திருவிழாவின் 7ஆம் நாளான முக்கிய திருவிழா அந்த தேர் திருவிழா. தேர் திருவிழா இன்று காலை துவங்கியது. தொடர்ந்து தேர் திருவிழா நடைபெற்று வருகின்றன. முக்கிய 4 வீதிகளில் தேர் பவனி வருகின்றன. அந்த தேர் பவனி வரக்கூடிய இந்த பகுதிகளில் வழியெங்கும் பக்தர்கள் முருகருக்கு அரோகரா அரோகரா என்ற கோஷமிட்டபடி வழிபட்டு வருகின்றனர். தொடர்ந்து அந்த தேர் வரும் வழியில் பக்தர்கள் ஆரத்தி எடுத்து தேங்காய் உடைத்து தரிசனம் பண்ணி வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் செல்லக்கூடிய பக்தர்களுக்கு முருக பக்தர்கள் மோர், குளிர்பானம் உள்ளிட்ட உணவு உள்ளிட்டவைகளும் வழங்கி வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் மக்கள் ஏராளமான பக்தர்கள் குவிந்துள்ளதால் பாதுகாப்பு எச்சரிக்கையாக போலீசார் இந்த பகுதியில் தீவிர கண்காணிக்கப்பட்டு வருகின்றனர். தொடர்ந்து இந்த பகுதியில் தீயணைப்பு வாகனம் நிறுத்தி வைக்கப்பட்டது. எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாதவாறு முக்கிய நிகழ்வாக பார்க்கப்படக்கூடிய அந்த வடபழனி முருகர் கோவிலில் எந்த ஒரு அசம்பாவிதமும் ஏற்படாதவாறு இருக்க இந்த பகுதியில் போலீசார் தீவிர கண்காணிப்பு ஈடுபட்டு வருகின்றனர். இது குறித்து இங்குள்ள பக்தரிடம் கேட்கலாம். ஐயா சொல்லுங்க, இந்த தேர் திருவிழா எப்படி இங்க நடக்குது சொல்லுங்க.
முருகா சரணம். இன்று வடபழனி ஆண்டவருடைய தேர் திருவிழா வெகு விமரிசையோடு ஆயிரக்கணக்கான பக்தர்கள் நடந்து கொண்டிருக்கிறது. வடபழனி ஆண்டவருடைய தரிசனம் கிடைக்க காண கண்கோடி வேண்டும். முருகா என்று சொன்னாலே அத்துணை துன்பங்களாம் மறைந்துவிடும்.
ஓகே மோனிஷா, கேட்டுக்கலாம். இந்த பகுதியில் வந்து ஏராளமான மக்கள் வழிபட்டு வருகின்றனர். தொடர்ந்து தேர் பவனியுடன் கூட்டம் அலைமோதுகின்றன. நடக்கக்கூட முடியாத அளவிற்கு மக்கள் கூட்டம் இங்கு அதிகமாக காணப்பட்டு வருகின்றன. இந்த தேர் பவனி திருவிழா முக்கிய 4 வீதிகளில் சென்று இறுதியாக கோவிலுக்குள் சென்றடையும்.
விவரங்களுக்கு நன்றி வினோத்.